sengottaiyan. அவர் வந்து எடப்பாடியை எதிர்த்த ஒரு நிலைக்கு உருவாகிறாரு. பாஜகவுக்கு அந்த கட்சியை உடைக்கணுன்ற நிர்பந்தம்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
இப்போ ரிவோல்ட் பண்றதுக்கான விஷயம் வந்து வேலுமணியால பண்ண முடியாது. அதனால இப்போ சப்ஸ்டியூட், அதுலயும் சப்ஸ்டியூட் sengottaiyan, sengottaiyan ஐ வச்சு பண்றான். பாஜக சசிகலாவுக்காக பேசவே இல்லை. ஆனா எடப்பாடி எப்பெல்லாம் எல்லை மீறுறாரோ அப்பெல்லாம் ஒரு செக்கு மட்டும் பாஜக கொடுத்துக்கிட்டே இருக்கு. எடப்பாடியுடைய ஒட்டுமொத்த ஆட்டமுமே வந்து பாஜகவோட செக் அண்ட் மேட்ல தான் இருக்கு. தவெக அதிமுக கூட்டணி அப்படி இப்படின்லாம் மாதிரி பில்டப் வந்ததுன்னா அதிமுக டொமால்னு உடைக்கும். பாண்டிச்சேரியில ஒரு செக் இருக்கு தாவேக்காவுக்கு, இன்னொன்று புலிப்படத்துல இன்கம் டேக்ஸ் இருக்கு, ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு அமலாக்கத்துறையில கேஸ் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேஸ் இருக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
அதிமுகவில் என்ன நடக்குது, இதுதான் எல்லாரிடமும் இருக்கக்கூடிய கேள்வி. நீங்களாம் தொடக்கத்துல பேசும்போது சொல்லுவீங்க, இப்ப அதிமுகவை உடைத்து கொண்டு ஒருத்தர் வெளில வர்றாருன்னா அது எஸ்பி வேலுமணி தலைமையில தான் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பாஜகவோடு க்ளோஸா இருக்கிறாரு, எடப்பாடியோட கொஞ்சம் அதிருப்தியோடு இருக்கிறாரு, மற்றபடி பலமாகவும் இருக்கிறார் கட்சியில, கட்சியை உடைக்கக்கூடிய அளவுக்கு பலம் அவரிடம் இருக்கு அப்படின்ட்டு. இதுவே வந்து ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது ஜெயலலிதா அவருடைய மரணத்திற்கு பிறகு கட்சியில் ஏற்பட்ட குழப்பம், யார் அடுத்த தலைமைக்கு வராங்க, குறிப்பா சசிகலா அவர்கள் சிறைக்கு போகக்கூடிய அந்த சமயத்துல யார் தலைமைக்கு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது அப்ப எல்லாருமே சொல்லியிருப்பாங்க என்னன்னா sengottaiyan கூட அந்த ரேஸ்ல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எல்லாருமே கூட பேசினாங்க, செங்கோட்டை sengottaiyan உக்கு தான் அந்த முதல் இந்த வாய்ப்பு வந்துச்சு. அடுத்து அவர் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டதுனால எடப்பாடி அந்த வாய்ப்புக்கு வந்துட்டாரு, அந்த இடத்துக்கு வந்துட்டாரு அப்படின்லாம் எல்லாரும் சொன்னாங்க. ஆனா இப்போ திடீரென்று அந்த மாதிரியான கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் மிஸ் பண்ண sengottaiyan இப்போ திடீர்னு கட்சிக்கு எதிராக கட்சிக்குள்ள ஒரு கலகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில, இல்லைன்னா ரொம்ப குறைந்தபட்சம் சொல்லணும்னா கட்சி தலைமைக்கு எதிர்ப்பாக பேசியிருக்கிறார் அப்படின்னா இப்ப என்ன மாறி இருக்கு சூழல்? உண்மையிலே sengottaiyaனுடைய ஒட்டுமொத்த எண்ணமும் அதுதானா? எஸ்பி வேலுமணியினுடைய இடத்தை பிடிக்கணும்னு அவர் யோசிக்கிறாரா?
கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து sengottaiyanலாம் தவறெல்லாம் விடலை. இப்போது ரன்னிங் ரேஸில் வந்து உசேன் போல்ட்டு ஓடுறாரு, அவர் டென் பாயிண்ட் எயிட் செகண்டில் வந்து ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கிளிக் பண்ணுறாரு. நீ வந்து கூட ஓடுற, நாம் தமிழர் கட்சி ஈரோடில் கிழக்கில் போட்டிட்ட மாதிரி தான் கூட ஓடுறவன் வந்து ஒரு லெவன் பாயிண்ட் எயிட் இல்லை டுவெல் பாயிண்ட் எயிட்டு அப்படி வந்தால் பரவாயில்ல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்தா டெபாசிட்டே இல்லாமல் நாம் தமிழர் கட்சி வந்த மாதிரி. அந்த மாதிரி தான் sengottaiyan. sengottaiyaனுக்கும் சசிகலா வந்து சசிகலா என்றைக்குமே காசு இறைக்காது. அவங்க கிட்ட இருக்கிற சொத்து வந்து அஞ்சரை லட்சம் கோடி, பதினஞ்சு வருஷம் கவர்மெண்ட், மொத்தம் ஒரு ரெண்டாயிரம் கோடீஸ்வரன்களை வந்து உருவாக்கியிருக்கு சசிகலா. இன்றைக்குமே வந்து வீடு எங்கே இருக்குன்னு தெரியாது, யார் வாடகை கொடுக்குறான்னு தெரியாது, எங்கே சொத்து இருக்குன்னு கூட சசிகலாவுக்கு தெரியாது. அதுதான் சசிகலாவுடைய கணக்கு. கோடநாட்டில் வந்து ஏகப்பட்ட டாக்குமெண்ட் வச்சுருந்தாங்க. அந்த டாக்குமெண்ட்லாம் கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டு அவனுங்களே எடுத்துன்னு போயிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில், காதர் நவாஸ் கான் ரோட்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போட்டு வச்சுருந்தாங்க. அதை இன்கம் டேக்ஸ் போய் கைப்பற்றிச்சு. அதோட சொத்து மட்டும் ஆயிரத்தி இரநூறு கோடி. இதுதான் சசிகலா. ஆனால் அஞ்சு பைசா யாருக்கும் ஈயாது, அருந்த கைக்கு உப்பு வைக்காது, காப்பித்தூள் கூட வச்சு கட்டாது. ரைட்டா? இதுதான் சசிகலா. சசிகலா இறங்கி வந்து கூவத்தூர்ல வந்து அது பயணிச்சிருந்ததுன்னா யாருமே வந்திருக்க முடியாது. வந்து சாய்ஸ் வந்து ரெண்டு பேருக்கு கொடுக்குது. ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் sengottaiyan கொடுக்குது. என்ன கண்டிஷன்னா, நீ போயிட்டு எல்லா எம்எல்ஏக்களுக்கும் நாலு கோடி ரூபாய் பணம் வந்து நாளைக்கே கொடுக்கணும். செங்கோட்டையனுக்கு சான்ஸ் கொடுக்குது. sengottaiyan சொல்றாரு, என்னால் முடியாதுமா, ஒரே நாளில் தமிழ்நாடு முழுக்க இருக்க எம்எல்ஏ வீடுகளுக்கு ஆள் போகணும். ஆள் போகிறதோடு இல்லாமல் அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கண்காணிப்பு இருக்குது, போலீஸ் வந்து கண்காணிப்பு இருக்குது, ஓபிஎஸ் தான் சீஃப் மினிஸ்டரு, அவர் வந்து தனியாக நம்ம டேவிட்சன் தேவாசீர்வாதம் இன்னைக்கு இருக்காரு, இவரை தான் போட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு அவர் உளவுத்துறையில், இவரோட கண்காணிப்பு இருக்குது.
ஆமா,
இதெல்லாம் மீறி கொடுக்கணும் அப்படின்னா முடியாது, பெரிய டாஸ்க்.
பெரிய டாஸ்க்.
அப்போது எடப்பாடிய எடப்பாடி கிட்ட பொறுப்பு. அப்போதான் எடப்பாடி கிட்ட அடுத்த ஆப்ஷன்.
அடுத்த ஆப்ஷன்,
எடப்பாடி என்ன பண்றாரு, மணல் மாஃபியா கரிகாலன், ரத்னம் இவங்ககிட்ட, ராமச்சந்திரன் இவங்ககிட்ட பொறுப்பை கொடுக்குறாரு. இவங்க தான் இப்போ மறுபடியும் வர திங்கட்கிழமையிலேருந்து தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செய்ய போகிறது. மணல் விஷயத்துல மறுபடியும் இவங்க தான். ராஜப்பான்னு ஒருத்தர் கொடுத்தாங்க, அவரால் sengottaiyan மாதிரி ஃபில் பண்ண முடியல. அதனால இப்போ மறு அவரும் அரை மணி நேரம் கழிச்சு வந்திருக்காரு, கொடுக்குறாங்க.
அவர் அரை மணி நேரம் கழிச்சு வந்திருக்காரு.
இப்போ இவர் என்ன பண்றாரு, கரிகாலன் ரத்னம் ராமச்சந்திரன் கிட்ட கொடுத்தோன்னா அவங்களுக்கு மணல் ஏஜென்ட்ஸ் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க, மணல் சப்ளை பண்றவங்க கான்ட்ராக்டர் எல்லாம் இருக்காங்க. பணம்ன்றது ஈஸியாக திரட்ட முடியும், Liquid cash.
ஓ, liquid cash. ம்
அவங்க நீங்கள் மணல் ஆட்கள் கிட்ட பழகினா தெரியும், நான் பழகியிருக்கேன், லிக்விட் கேஷ் தான் வச்சுருப்பாங்க. ஒரு பத்து லட்ச ரூபாய் ஒருத்தர் கொடுக்கணும்னா உடனடியாக அடுத்த செகண்ட்ல வந்துடும். பத்து லட்ச ரூபாய் பண்டில் பண்டிலா பண்டில் பண்டிலா ஐநூறுரூபா நோட்டா வரும். நானே கண்ணெதிர்க்க பார்த்தேன். பத்து லட்ச ரூபாய் ஒருத்தருக்கு தேவை அப்படின்னா அடுத்த நிமிஷம் அந்த மணல் டீம்கிட்டருந்து வரும். உங்களுக்கு எத்தனை கோடி வேணும், நூறு கோடினாலும் இப்போ சவுக்கு சங்கருக்கு நூற்றம்பது கோடி கொடுக்குறாங்க. அதை பேசி முடிக்கிறவர் சுனில், அந்த மீட்டிங் ஏற்பாடு பண்றவர் சுனில், அந்த வியூக அமைப்பாளர் அவரு தான் கொடுக்குறாரு. நூற்று இந்த மாதிரி டக்கு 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 டக்குன்னு எல்லார் வீட்டுக்கும் தங்க கட்டியாகவும் பணமாகவும் என்ன வேணுமோ என்னமோ அவங்க நைட்டோட நைட்டாக சக்காலத்தி பொண்டாட்டி எல்லாரும் உட்காந்து பங்கு போட்டு வாங்கிட்டு அப்புறம்தான் இவங்க அங்கே குதிச்சின்னு கும்மாளம் போட்டுன்னு கூவத்தூரில் கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க அவங்க எல்லாரும் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. முதல்ல சசிகலாவுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. அந்த ஆதரவு வந்து ஏற்றுக்கல, அது ஃப்ரீ, சசிகலா ஃப்ரீ. அதுக்கப்புறம் சசிகலா துட்டு கொடுத்து அரேஞ்ச் பண்ணி எடப்பாடியை கொண்டு வராங்க. இதுதான் வந்து அதிமுகவுடைய ஒர்க் அவுட். இன்னைக்கு அதே சசிகலா வந்து அஞ்சு பைசா கொடுக்க தயாரா இல்லை. அதனால அந்த கட்சி உடையாம இருக்கு. ஆனா பாஜகவுக்கு அந்த கட்சியை உடைக்கணுன்ற நிர்பந்தம் இருக்கு. அதுக்காக பாஜக ஆர்கனைஸ் பண்ணுது. அப்போ ஆர்கனைஸ் பண்றதுல ஒரு ஆள் மாற்றவர் தான் sengottaiyan. அவர் வந்து எடப்பாடியை எதிர்த்த ஒரு நிலைக்கு உருவாகிறாரு. இப்போ லேட்டஸ்டா அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல வந்து ஜெயலலிதா பேரை போடல, எம்ஜிஆர் பேரை போடல அப்படின்னு அங்கே யார் பேரையும் போடல. திட்டத்தை நெ உருவாக்குனவர் கலைஞர், கவர்மெண்ட் ஆர்டர் போட்டவர் கலைஞர், நிறைவேற்றினவர் ஸ்டாலின். அவர் பேரில் தான் நிறைவே, அவங்க பேரே போடல. இவன் வந்து எம்ஜிஆர் பேரை போடல, ஜெயலலிதா பேரை போடல அப்படின்னு சொல்லிட்டு இவர் குரல் கொடுத்துட்டு போறாரு. மூணு புள்ளி ஏழு ரெண்டு கோடி ரூபாய் ஜெயலலிதா ஒதுக்குனாங்க. அப்போ இருக்கிற பொதுப்பணித்துறை அமைச்சர் கே வி ராமலிங்கம் அதை நிறைவேற்றினாரு அப்படின்னா, அது இல்லாமல் அப்போது சபாநாயகர் அந்த தனபால் பேரை கூட போடல. இதெல்லாம் பேசுறாரு வெளியில, அவ்வளோதான். அவருக்கு நிறைய பர்சனல் வீக்னஸஸ் அதிகம். சொந்த பிள்ளையே வந்து அவரை மதிக்க மாட்டார். அந்த மாதிரி மாதிரி நிறைய விஷயங்கள் அவருக்கு இருக்கு.
சரி, இப்போ அவரு அதான் உணர்வு பெறுவதற்கு காரணம் என்ன? நீங்க சொன்ன மாதிரி அரை மணி நேரம் கழிச்சாவது ஓடி வந்திருக்கிறாரு. இப்ப திடீர்னு வந்து இதை கிராஸ் பண்ணணும்னு அவர் யோசிக்கிறாருல்ல.
காரணம் என்னன்னா, வேலுமணிக்கு வந்து அவரு பிள்ளையோட கல்யாணத்துல இருக்காரு. அவர் வந்து சதாசிவத்தை பார்த்து கொடுக்குறாரு. BJP யோட கூட்டணி இல்லைன்றாங்க. தமிழிசை வீட்டுக்கு போய் பத்திரிக்கை கொடுக்குறாரு, சதாசிவத்துக்கு பத்திரிக்கை கொடுக்குறாரு, சிபி ராதாகிருஷ்ணன் பத்திரிக்கை கொடுக்குறாரு, எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்குறாரு. அவர் அந்த கல்யாணத்தை வந்து ஒரு மிகப்பெரிய தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிற ஒரு இதுவா நடத்த அவர் நினைக்கிறாரு. அவர் எல்லார்கிட்டையும் போய் கொடுத்துக்கிட்டு வர்றாரு. இதுதான் அவருக்கு டைம் இல்லை. இப்போ இப்போ ரிவோல்ட் பண்றதுக்கான விஷயம் வந்து வேலுமணியால பண்ண முடியாது. அதனால இப்போ சப்ஸ்டியூட், அதுலயும் சப்ஸ்டியூட் sengottaiyan, sengottaiyan ஐ வச்சு பண்றான்.
இப்ப sengottaiyan ஐ இயக்குவதும் வந்து பாஜக அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பா பாஜக தான். அவங்கள மட்டும் இல்ல, எல்லாரையுமே இயக்கிறது பாஜக தான். சசிகலாவை இயக்கிறதும் பாஜக தான். சசிகலா sengottaiyan க்ளோஸ் ஆயிட்டாங்க இப்போ ரெண்டு பேர். சசிகலா எல்லாரோடையும் க்ளோஸ், ஆர்வி உதயகுமார் எல்லாரோடையும் க்ளோஸ். அந்த பழைய பாசம் இருக்கு இல்லையா சங்க, அதை வச்சு பாஜக நினைச்சிருந்தா சசிகலா மீதான கேஸ் எல்லாத்தையுமே ரத்து பண்ணிட்டு எல்லாத்தையுமே உடைச்சிட்டு வந்து சசிகலா வந்து நீங்க வந்து அதிமுகவில் சேர்த்தாதான் ஆச்சுன்னு சொல்லியிருக்கலாம்ல. எடப்பாடி கிட்ட சொல்லவே இல்லையே. பாஜக சசிகலாவுக்காக பேசவே இல்லையே. ஆனா எடப்பாடி எப்பெல்லாம் எல்லை மீறுறாரோ அப்பெல்லாம் ஒரு செக்கு மட்டும் பாஜக கொடுத்துக்கிட்டே இருக்கும். எடப்பாடியுடைய ஒட்டுமொத்த ஆட்டமுமே வந்து பாஜகவோட செக் அண்ட் மீட்டில் தான் இருக்கு. இப்போ டெல்லி தேர்தலில் வந்து பாஜக வந்து நல்லா பண்ணிச்சுன்னு ஒரு சர்டிஃபிகேஷன் அவர் கொடுக்கறதுக்கான காரணம் என்பது வந்து பாஜக ஆதரவாளர் தான் எடப்பாடி. அதில் வந்து அவர் என்றைக்குமே மாறினது கிடையாது, அவர் மாற்றவும் மாட்டார். அகில இந்திய அதிமுக அப்படின்றது என்றைக்குமே வந்து அகில இந்தியாவில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அடிபணிஞ்சு தான் போவாங்க.
இதை இப்படி புரிஞ்சுக்கலாமா? எஸ்பி வேலுமணிக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையை பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு அவரால் குறிப்பிட்ட நாட்குள்ள இல்ல குறிப்பிட்ட காலத்துக்குள்ள செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல நாம இன்னொரு மாற்றை யோசிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ செங்கோட்டையனையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பாஜக யோசிக்கிறாங்களா? இல்ல நீங்க சொன்னதன் அடிப்படையில் நான் கேட்கிறேன்.
இல்லை, ஏற்கனவே
ஏன்னா இப்ப செங்கோட்டையனை இயக்குவது பாஜகன்னு நீங்க சொல்றீங்க. இப்ப ஏற்கனவே நீங்க எஸ்பில வேலுமணியவையும் பாஜக தான் இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஸோ அப்ப அவர் சரியாக இல்லை, அவரை அவருக்கு ஒரு செக் வைக்கிறதுக்கு செங்கோட்டையனை பயன்படுத்துதா பாஜக?
கண்டிப்பா இதுல வந்து திரிவேணி எர்த் மூவர்ஸ்னு ஒரு கேரக்டர் இருக்கு. ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், சாதாரணமா போர் போட்டுக்கிட்டு இருந்த ஆளு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய தொழிலதிபர், அம் அதானி மாதிரி ரேஞ்சுக்கு ஒரிசால மைன்ஸு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் நீதிபதி சதாசிவம், இந்த மாதிரி நிறைய பாஜகவுக்கு ஆதரவான கவுண்டர் இன பிரமுகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்த ஒரு ஒர்க் அவுட்டு தான். இப்போ வேலுமணிக்கு வந்து கல்யாண வேலை இருக்கிறதுனால அந்த வேலையை வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு அடங்குற வேலையை sengottaiyan கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த எதிர்ப்பு வீரியம் அடையுமா, நிற்குமா, போகுமா, வருமா அப்படின்றதெல்லாம் வந்து பாஜக எப்படி பிளான் பண்ணுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். வேணா பாஜக வந்து அதிமுகவை எஸ்பி வேலுமணியை வச்சு ரெண்டு துண்டா கூட உடைக்கும். தவெக அதிமுக கூட்டணி அப்படி இப்படின்லாம் மாதிரி பில்டப் வந்ததுன்னா ஓ அதிமுக டொமால்னு உடைக்கும். எப்படி சிவசேனா உடைஞ்சுது அந்த மாதிரி பேட்டர்ன்ல அதிமுக டொமால்னு உடையும். உடஞ்சி பாஜக தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி உருவாகாத மாதிரி கொண்டு போகும்.
சரி, அப்போ செங்கோட்டையனை பயன்படுத்தி எடப்பாடிக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை என்ன அப்படின்னா, அதிமுக தவெகவோடு கூட்டணி போகக்கூடாது, எங்களோடு வரணும் அப்படின்னு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கைன்னு புரிஞ்சுக்கலாமா?
தாவேக்காவுடன் போகக்கூடாதுன்றது பிரச்சனை இல்லை, பாஜக கைமீறி போகக்கூடாது. தவெக கூட கூட போ, ஆனா பாஜக கூட்டணியோட சேர்த்து தவெகவை கூட்டிட்டு வா, நீங்க கூட்டிட்டு வாங்க.
நீங்க கூட்டிட்டு வாங்க.
தாவேக்காவுக்கு ஒரு செக் வந்து ரங்கசாமி நமச்சிவாயம் அங்க இருக்கு, பாண்டிச்சேரியில ஒரு செக் இருக்கு தாவேக்காவுக்கு. இன்னொன்று புலிப்படத்துல இன்கம் டேக்ஸ் இருக்கு. நம்ம ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு அமலாக்கத்துறையில கேஸ் இருக்கு, ரைட்டா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேஸ் இருக்கு. இந்த மாதிரி செக் அண்ட் மேட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. நீங்க யார் கூட வேணா போங்க, ஆனா பாஜக இல்லாம போகாதீங்க. அதுதான் பாஜகவோட செக்கு. பாஜக இருந்து வரணும்னா நீங்க வந்து சசிகலா, ஓபிஎஸ் எல்லாரையும் ஒன்னா சேர்த்து நீங்க ஒத்துமையா வாங்க அப்படின்னு ஒரு செக் இருக்கு. இப்போ டிடிவி தினகரன் கூட கட்சியை கலைச்சிட்டு வந்து BJP யில் சேர்ந்துருவாருன்ற மாதிரி கூட செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
ஏற்கனவே சரத்குமார் வந்து காணாமல் போயிட்டாரு, ஜோதியில கலந்துட்டாரு. அம்மா விஜயதரணி என்னானாங்கன்னு தேட வேண்டியதாக இருக்கு, ஜல்லடை போட்டு தேட வேண்டியதாக இருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். யாரோ சொன்னாங்க, இவரோட வாயை பார்த்துருக்கியான்னு. யோ, அவரோட வாயில தான் ஏன் அந்த ஊரே இருக்குது, அங்கே தான் ஏன் அந்த இடமே இருக்கு, அதுக்குள்ளதான் நீயே நின்று இருக்க அப்படின்னு. அது அவ்வளோ பெரிய வாய் அது. அந்த மாதிரி ஒரு வாய் தான் BJP.
இந்த இடத்துல ஒரு கேள்வி எழுது என்னன்னா, தொடர்ந்து இந்த மேற்கு மண்டலத்தை வந்து பாஜக குறி வச்சுக்கிட்டே இருக்கு. அங்க வந்து சில தலைவர்களை உருவாக்கி பார்க்குது. எதிரணியில இருக்கக்கூடிய கட்சியிலையும் கூட தலைவர்களை உருவாக்கி பார்க்குது. எஸ்பி வேலுமணியாக இருக்கட்டும், இப்போ அடுத்து வந்து Annamalai, அதற்கு பிறகு இப்போ sengottaiyan அப்படின்ற மாதிரி. இதே இப்போ என்னன்னா, Annamalai Annamalai க்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலை அவர் வந்து அதை சரியா செய்யல. அதன் அடிப்படையில தான் இப்போ வேறு ஒரு தலைவர்களை அந்த பகுதியில பாஜக தான் பலமா பலமாக இருப்பதாக கருதக்கூடிய பகுதிகளில் புது புது தலைவர்களை உருவாக்க வேண்டிய ஒரு தேவை உருவாகுதா?
இப்போ Annamalai வந்து மாநில